Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸ் கிளாஸில் பட்டி எப்படி கட் பண்ணலாம், நெக்குக்கு கிராஸ் பீஸ்லாம் வந்து எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம எந்த ஏரியாவில் வந்து பட்டிக்கு கிளாத் எடுக்கலான்னு பார்க்கலாம். இதுதான் வந்து நம்ம கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்ட மெத்தடு. இந்த ஏரியாவில் வந்து முதுகு கட் பண்ணணும், அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து கை வந்து கட் பண்ணணும், சென்டரில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க ஏரியாவில் வந்து முன்பக்கம் வெட்டணும். இப்போ இந்த முதுகு வெட்டிட்டு சைடில் இருக்க ஏரியாவில் தான் வந்து நம்ம பட்டி பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த ஏரியாவில் வந்து தாராளமாக கிளாத் இருக்கும். இதில் வந்து நம்ம பட்டிக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்பக்கம் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் சைடில் இருக்க பீஸில் வந்துட்டு இன்னொரு பட்டி பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த நெக்கு கட் பண்ண ஏரியாவில் வந்து கொக்கி பட்டி வி பட்டிலாம் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸஸாக இருக்க கிளாத்தில் வந்துட்டு தாராளமாக நம்ம நெக்குக்கு வந்து கிராஸ் பீசஸ்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, நான் என்னென்ன ஏரியா சொன்னேனோ அதில் வந்து நீங்கள் பட்டியை கட் பண்ணும்போது உங்களுக்கு கிளாத் வந்து தாராளமாக பத்தும். இந்த ஏரியாவில் மெயின் பெட்டி, இதில் வந்து இன்னொரு பெட்டி பீசஸ் வந்து நெக்கில் வந்து நமக்கு கொக்கி பட்டி வி பட்டி, மற்ற எக்ஸஸாக இருக்க வேண்டிய ஏரியாவில் வந்து கிராஸ் பீசஸ். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு இடுப்பு பட்டி வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடு பீஸ் வந்து எடுத்து போட்டுக்கலாம். கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக நான் வந்து அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். இது வந்து கரைப்பகுதினால நான் அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பட்டியோட அளவு எப்படி குறிக்கிறதுனா, ஃபஸ்ட்டு நீங்கள் பின்பக்கம் கட் பண்ணிங்களா அதை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அதில் கீழே மடிச்சடிக்க விட்டுருந்த ஏரியாவை இந்த மாதிரி உள்ளே ஃபோல்டு பண்ணிக்கிங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம முன்பக்க பீஸை வந்து கரெக்டாக ஷோல்ட்ரு ஆம் ஹோல்லாம் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு போட்டுட்டு அந்த பட்டியோட நீளம் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு அளக்கலாம். ஃபஸ்ட்டு கொக்கி பட்டியிலேருந்து இந்த ஃபஸ்ட்டு டாட் வரைக்கும் இருக்க அளவு எடுத்துக்கிட்டு அந்த அளவுலேருந்து மூணாவது டாட்டில் வச்சு அங்கேருந்து கடைசியில் இடுப்பு எண்டு வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம் அளவு. அதை வந்து இங்கே குறிச்சிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு சேர்த்து குறிச்சிக்கோங்க, எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்லை. இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த முன்பக்கத்தில் ரெண்டு பக்கமும் மேலே ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கான தையல் அளவு. இப்போ அந்த அரை இன்ச்சிலேருந்து கீழே எண்ட் வரைக்கும் எவ்வளோ கிளாத் இருக்கோ அது எத்தனை இன்ச் இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து கொக்கிப்பட்ட வர பீஸுன்னு வச்சுக்கலாம். இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடில் அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து கீழே எந்த அளவுக்கு இன்ச்சஸ் இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து இந்த சைடு வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக கொக்கி வர்ற பக்கம் மார்க் பண்ணுவோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு 3 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதிலிருந்து 1 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது மூணையும் வந்து ஜாயின் பண்ணி விட போகிறோம். இந்த ஏரியாவிலேருந்து இங்கே, இங்கே இருந்தாங்க. இப்படி இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் பள்ளமாக வந்து நீங்கள் வரையும் போது உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக அந்த ஏரியாவில் உட்காரும். அதுக்காக தான் சும்மா நேராக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மாதிரியாக இருக்கும். அவ்வளோதான், பட்டி ரொம்பவே ஈஸியாக வந்து கட் பண்ணியாச்சு.
ரொம்ப ஈஸியாக இருக்கிறனால தான் நம்ம பேப்பர்களை வந்து பேப்பர் கட் போடாமல் ஸ்ட்ரெயிட்டாக கிளாத்லேயே போட்டோம். இப்போ இதே பட்டி கிளாத் எடுத்துகிட்டு வந்து வச்சு நம்ம இன்னொரு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து 2 கிளாத் வச்சாலே போதும். ஏன்னா மற்ற ஏரியாலாம் வந்து சிங்கிள் கிளாத்தாக இருக்கும், பட்டிக்கு மட்டும் டபுள் கிளாத்தாக இருக்கும்போது கெட்டியாகவே இருக்கும். அதுவே போதுமானது. பாருங்கள், நம்ம பட்டி வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். மொத்தமாக 2 பட்டிக்கும் நமக்கு 4 கிளாத் இருக்குது. நீங்கள் கொக்கி வர்ற பக்கம் இந்த மாதிரி நாச் போட்டு அடையாளப்படுத்திக்கிங்க. பாருங்கள், இந்த நெக்கு கட் பண்ணோம் இல்லையா, அந்த ஏரியா பாருங்க, நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்க கொக்கி பட்டி எடுத்து வச்சு பார்த்தேன், எக்ஸஸாகவே கிளாத் இருக்குது. நம்ம வந்து இதை வந்து கொக்கி பட்டிக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு கொக்கி வர ஏரியாவுக்கு ஒரு 1.5 இன்ச் கிளாத் இருந்தாலே போதும். நெக்குக்கு வந்து 2 2.5 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத்தில் வந்து நம்ம இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். கிராஸ் பீசஸ்னால் எப்படின்னா, இந்த மாதிரி கிளாத்தில் கிராஸாக கொண்டு போய் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு இன்ச்சே போதும். நீங்கள் புதுசாக வந்து பழகுறவங்களால 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு கூட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்படி கிராஸாக கட் பண்ண வரலை அப்படின்னா இந்த மாதிரி இது வந்து 1.25 இன்ச்சு ஸ்கேலு இதை வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸாக வரைஞ்சி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தையல் பயிற்சி வகுப்பில் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஒவ்வொரு பாகம் வந்து கட் பண்ணி பார்த்தோம். நீ அடுத்த கிளாஸில் வந்துட்டு ஒவ்வொரு பாகமாக வந்து எப்படி ஈஸியாக தைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை வந்து இப்படி தான் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பின்பக்கம் அது மேலே முன்பக்கம் வச்சுட்டு அது மேலே கையை வச்சுக்கோங்க. அது மேலே பட்டி பீஸை அதுக்கு மேலே வந்துட்டு கொக்கி பட்டி கிராஸ் பீசஸ் வந்து வச்சுக்கோங்க. அதான் நம்ம தைக்கும் போது ஒன்று ஒன்றா எடுக்க ஈஸியாக இருக்கும். அதுக்குள்ள மிச்சம் இருக்க அந்த மாதிரி பிசுறு துணியும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் நமக்கு தேவைப்படும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். Thanks.